இந்த ஏழரை சனி அப்படின்னு சொல்லக்கூடிய காலம் வாழ்க்கையில நிறைய பாடங்களை, தர்மங்களை, வழிகளை, நேர்வழிகளை நமக்கு கற்றுத்தரக்கூடிய காலம். அதுதான் அந்த காலம். பொதுவா ஒரு பரீட்சையில தேர்வு பண்ணாதான் அடுத்த படிநிலைக்கு போக முடியும். ஒரு இடைநிலை பள்ளியில தேர்வு பண்ணோம்னா நம்ம காலேஜுக்கு போறோம், காலேஜ்ல இருந்து அப்புறம் பல்கலைக்கழகம் போறோம், இப்படி மாதிரி போறோம் இல்லையா? அந்த மாதிரி மனிதனுக்கு வாழ்க்கையில படிநிலைகளை கற்றுத்தரக்கூடிய காலம்தான் இந்த ஏழரை சனி அப்படின்னு சொல்லி. அதனால மூன்று ராசிக்காரர்களுக்கும் என்ன அணியலாம் பாதுகாப்பதற்கு? சனீஸ்வரனுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும் தெரியுங்களா? அவருக்கு நேர் வழி ரொம்ப பிடிக்கும். யாரெல்லாம் நேர்மையா நடந்திருக்காங்களோ, ஊழல் பண்ணாம இருக்கிறாங்களோ, வாழ்க்கையில கோளாறுகள் பண்ணாம இருக்காங்களோ, அவர்களை எல்லாம் வந்து சனி பகவான் அப்படியே வந்து கூட்டி போய் கை தேத்தி கரை சேர்த்து விட்டுடுவார். மேல்நிலைக்கு வாங்க அப்படின்னு சொல்லி விடுவார். சனி பகவானுக்கு அந்த மாதிரி ஒரு நல்ல குணம். சனி பகவான் மாதிரி ஒரு தர்மத்தை போதிக்கக்கூடிய ஒரு குருவை நம்ம பார்க்க முடியாது. அந்த குரு சனி பகவானுடைய குரு யாரு தெரியுங்களா? பைரவர். அதனாலதான் பைரவரை வழிபாடு பண்றவங்களை, ஆஞ்சநேயரை வழிபாடு பண்றவங்களை, பிள்ளையார் வழிபாடு பண்றவங்களை சனி பகவான் ரொம்ப கஷ்டம்லாம் படுத்த மாட்டார். அது ஒரு பிரதிஜை மாதிரி, ஒரு சத்திய கட்டு மாதிரி. ஆஞ்சநேயருக்கும் ஒரு சத்திய கட்டு இருக்கிறது, பிள்ளையாருக்கும் ஒரு சத்திய கட்டு இருக்குது. அதனால இந்த மாதிரி பிள்ளையார் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு பண்றவங்கலாம் சனி பகவான் ரொம்ப ஒரு பெரிய கஷ்டத்தெல்லாம் கொடுக்க மாட்டார். கொஞ்சமா அப்படியே கொடுத்து அவங்கள வந்து அப்படியே கை தூக்கி விட்டுட்டு போயிடுவார். அப்படி சனி பகவான்றது ரொம்ப ஒரு சிறந்த கிரகங்க. தர்மத்தை போதிப்பதற்கென்று ஜோதிட ரீதியாக ஒரு கிரகத்தை பத்தி சொல்றாங்க. ரொம்ப அற்புதமானது, ரொம்ப இறக்க சுபாவம் உடைய ஒரு கிரகம் அப்படின்னா சனி பகவான் தான். அவரை போல கொடுப்பாரும் இல்லை, அவரை போல கெடுப்பாரும் இல்லை. நீங்க வந்து தவறிடுறீங்களா உங்களுடைய வாழ்க்கையில, உங்களுடைய நடை சரியான ஒரு நேர்பாதை இல்லாம இருக்கிறதா, நீங்க சம்பாதிக்கக்கூடிய பணம் குறுக்கு வழியில இருக்கிறதா, அப்போ அந்த சனியினுடைய தாக்கம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இந்த ஊழல் பண்றது அல்லது தவறான வழியில சம்பாதிக்கிறது, அந்த மாதிரியா இருக்கக்கூடிய பணத்தெல்லாம் நீங்க அனுபவிக்க முடியாம பண்ணக்கூடிய காலம் அந்த ஏழரை சனி காலகட்டத்துல அந்த குறுக்கு வழியில சம்பாதிச்சதே தான். நேர் வழியில சம்பாதித்தவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டத்தை பரீட்சை மாதிரி கொடுத்தாலும் கை தூக்கி விட்டுட்டு போவாரு. ஆனா சரி, இந்த ஏழரை சனி காலகட்டத்துல சனிக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்? அவரை வழிபாடு செய்யக்கூடியவங்களை அவருக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ இந்த தசரதன் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம், ராமருடைய அப்பா. தசரதன்னா தசம்னா 10, ரதம்னா அந்த சேரியட். அதுல வந்து பயணம் செய்யக்கூடியவர் 10 ரதத்துல ஒரே நேரத்துல பண்றவர் தான் தசரதன். அவர் வந்து சனிக்கிட்ட வந்து யுத்தம் பண்றதுக்காண்டி போனாரு.
சனி பகவான் பார்த்துட்டு இதெல்லாம் ஒன்றும் நடக்காது, வேற ஏதாவது பேசலாம் அப்படின்னு சொல்லி இவர் வந்து ஒரு ஸ்தோத்திரம் பாடுறாரு. அது சனி பகவான் சொல்றாரு, யாரெல்லாம் இந்த ஸ்தோத்திரத்தை பாடுறவங்களோ, சனிக்கிழமையில இது மாதிரி விரதம் இருந்து இது அந்த ஸ்தோத்திரத்தை பாடுறவங்களோ அல்லது என்னுடைய மந்திரத்தை சொல்றவங்களோ நான் வந்து சீண்ட மாட்டேன், கஷ்டப்படுத்த மாட்டேன்றாரு. அந்த மாதிரி சனி பகவானுக்கு ரொம்ப இறக்க குணம் இருக்கு. இன்னொன்னு, சனி பகவானுக்கு புகழ் ரொம்ப பிடிக்கும். எல்லா சுவாமிக்கும் புகழ் ரொம்ப பிடிக்குங்க. இப்ப மகாலட்சுமிக்கு மந்திரம் சொல்லுவோம், மகாலட்சுமி வித்மகே விஷ்ணு பத்னி தீமகே தன்னோ லட்சுமி பிரச்சோதயாது. மகாலட்சுமி, மகாவிஷ்ணுடைய துணையாகிய மனைவியாகிய மகாலட்சுமியே உங்களை அற்புதமான அந்த தோற்றத்தை நான் நமஸ்காரம் பண்றேன், எனக்கு அனுகிரகம் பண்ணுங்க அப்படின்றது. அவங்கள புகழ்ந்து தான் சொல்றோம். இப்ப ருத்ரனுக்கு மந்திரம் சொல்றோம், அதே மாதிரிதான் அவரை புகழ்ந்து சொல்றோம். மகாவிஷ்ணுக்கு மந்திரம் சொல்றோம், நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகே அப்படின்னு சொல்லி அவருக்கு மந்திரம் சொல்றோம். நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகே தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாது அப்படின்னு சொல்றோம். சிவனுக்கு மந்திரம் சொல்றோம், தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகே தன்னோ ருத்ர பிரச்சோதயாது, ருத்ரனை போற்றி நம்ம சொல்றோம். அதனால எல்லாரையும் போற்றி தான் சொல்றோம். அதே போல சனி பகவானை போற்றி சொல்லப்படக்கூடிய மந்திரங்களை அவருக்கு பிடிக்கும். காகத் வஜாய வித்மகே கட்க அஸ்தாய தீமகே தன்னோ மந்த பிரச்சோதயாது அப்படின்றது அவருடைய காயத்ரி மந்திரம். அவருக்கு ஒரு ஸ்தோத்திரம்லாம் இருக்கு. நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாகரஜம் சாயாமார்த்தாண்ட சம்போதம் தம் நமாமி சனீஸ்வரம். இந்த மந்திரங்கள்லாம் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். இது எல்லாத்தையும் தாண்டி அவருக்கு வந்து ஒரு ஒரு ஸ்திரமான ஒரு பொருள், சாட்சாத் அவர் நம்ம கூடயே இருந்து நம்மளை வந்து நம்மளுடைய புத்தியே, நம்முடைய மனதை, நம்முடைய பாதையை வழிநடத்தக்கூடிய ஒரு சூழலை கொடுப்பாருன்னா அந்த சனி கவச ரட்சை. சனி கவச ரட்சைன்னா ஒரு தகட்டு இல்லைங்க, வெள்ளி தகடு தான், தங்கத்தில் செய்ய முடியாது. அந்த இந்த நீலாஞ்சன சமாபாசம் அப்படின்னு சொல்லக்கூடிய மந்திரம், அந்த சனீஸ்வரனுடைய காயத்ரி மந்திரம், அப்புறம் எந்த பக்கத்து கூட்டினாலும் 9 மர மாதிரி இருக்கக்கூடிய எண்கள், இதெல்லாத்தையும் பொறித்து இதை வந்து திருநள்ளாறுல பூஜை பண்ணணுது. ரெண்டு இடத்துல மட்டும்தான் இந்த எந்திரத்தை பூஜை பண்ண முடியும். ஒன்னு திருநள்ளாறு, இன்னொன்னு திருக்கொல்லிக்காடு. கஷ்டத்தை எல்லாம் களைந்து எடுத்த இடம் திருநள்ளாறு. அந்த களைந்து எடுத்த பின்னால நம்மளுக்கு வந்து வசதிகளை, செல்வாக்க, செல்வத்தை அள்ளி கொடுத்த இடம் திருக்கொல்லிக்காடு. இந்த ரெண்டு இடத்துல மட்டும்தான் இதை வச்சு பூஜை பண்ண முடியும். அதன் அப்புறம் நித்திய பூஜை ஒவ்வொரு வாரத்திலையும் அதை பண்ணணும். இப்படி பண்ணி கொண்டு வந்தது தான் இந்த சனி கவச ரட்சை. நீங்களாம் பாத்தீங்கன்னா இப்ப நான் கூட அதை அணிஞ்சிருக்கின்றேன். எப்படியா இருந்தாலும் அதெல்லாம் வந்து வெள்ளியில தான் அணியக்கூடியதாக இருக்கும். வெள்ளியில தான் வந்து சனி கவச ரட்சையை செய்து நம்ம அணியணும். அந்த இந்த இந்த குளிகை உள்ளுக்கு, அந்த தாயத்து உள்ளுக்கு இந்த இதுதான் மடிச்சு வச்சிருப்பாங்க. இந்த அளவுக்கு 3.5 அங்குலத்துக்கு 3.5 அங்குலத்துக்குள்ள இருக்கக்கூடியது தான் வச்சிருப்பாங்க. இது இந்த ஏழரை சனி காலகட்டத்துல இந்த சனி கவச ரட்சை ரொம்ப முக்கியமானது. அந்த ரட்சை இந்த மாதிரி வெள்ளியில இருக்கும். வெள்ளியில தான், தங்கத்துல தான் அதை வைக்க முடியாது. இந்த மாதிரி வெள்ளியில இருக்கக்கூடியதாக இருக்கும்.
இப்படி இருக்கும் சனி கவச ரட்சை. நீங்க வெளியில இருக்கும்.